ஓரெழுத்து ஒரு மொழி என்ற தலைப்பிலே வித்தியாசமான முறையிலே ஒரு காதல் கவிதையை எழுதி அதன் பொருள் விளக்கத்தோடு கவிதை தர வருகின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள். வாருங்கள் சிவகாமி.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கு Sivakami Shanmugasundaramத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம். சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கின்றேன்.
ம் சிறப்பம்மா.
தமிழ் மொழியில் பல சிறப்புகள் உள்ளன.
ம்
அதில் ஒன்று ஓரெழுத்து ஒரு மொழியாகும்.
ம்
சில எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு சொல் உருவாகும். தமிழ் மொழியில் ஒரு எழுத்து கூட பொருள் தரும் ஒரு சொல்லாக அமையும். அப்படி ஓரெழுத்து ஒரு மொழி எனப்படும் எழுத்துக்கள் நாற்பத்தி இரண்டு உள்ளன. அவற்றை கொண்டு சுவை மிகுந்த பொருள் தரக்கூடிய கவிதையை தர முயற்சித்திருக்கிறேன். பொறுமையாக கேளுங்கள். பொருள் புரியவில்லை என்றால் பொருளோடு மீண்டும் ஒரு முறை வாசிக்கின்றேன். கேட்டு பொருளை தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய கவிதையின் தலைப்பு மே எனும் ஏ. யா ஓ பாயும் மீ உயர்ந்த சோ சூழ்ந்த காவில் பை நிறைந்த கோ ஊ விரும்பா வள்ளுவன் வழி உத்தமன் அவளை வவ்விய ஐ ஆவினை கூவினில் போற்றி வையை தூ எனத்தா நாவை நீட்டுமே. மைவொத்த குழலில் பூசூட்டியவளை கை நிறைந்த தீயொத்த தூயவளை மோகுழையும் அனிச்சம் நிகர்த்தவளை மா அருகில் நின்று பா இசைத்து வீ ஈந்து நே காட்டி வா என்றழைத்தனன். மே எனும் ஏ எய்திட காதல் நோவில் விழுந்தேன் நீ சீ என்றால் சாவேனே நையெனப் போவேனே பேயென நேமழை பொழிந்தால் உன் மே என் நோ தீர்க்கும் நம் காதல் மூ இன்றி சே பார்க்கும். இப்பொழுது இதனை பொருளுடன் பார்ப்போம். அன்பெனும் அம்பு. கவிதையின் தலைப்பு அன்பெனும் அம்பு. அகலமாக மதகு நீர் பாயும் வான் உயர்ந்த மதில் சூழ்ந்த சோலையில் இளமை நிறைந்த அரசன் இறைச்சி விரும்பா வள்ளுவ வழி உத்தமன் அவளை கவர்ந்த தலைவன். பசுவினை பூமியில் போற்றி புல்லை உண் எனக் கொடுத்திட நாக்கை நீட்டும்.
அஞ்சனம் ஒத்த குழலில் மலர் சூட்டியவளை ஒழுக்கம் நிறைந்த நெருப்பை ஒத்த தூயவளை முகர்ந்தால் குழையும் அனிச்சம் நிகர்த்தவளை மாமரம் அருகில் நின்று பாட்டிசைத்து மலர் கொடுத்து அன்பு காட்டி அழைத்தான். அன்பெனும் அம்பெய்திட காதல் நோயில் விழுந்தேன் நீ என்னை இகழ்ந்தால் இறப்பேனே இழிவாகப் போவேனே. மேகம் என அன்பு மழை பொழிந்தால் உன் அன்பு என் வறுமை தீர்க்கும் நம் காதல் மூப்பின்றி உயர்வு பார்க்கும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
ஆமாம், அந்த
ஓர் எழுத்து ஒரு மொழி என்ற தலைப்பிலே வித்தியாசமான முறையிலே ஒரு காதல் கவிதையை எழுதி தந்திருக்கின்றார்.
மே என்னும் ஏ என்ற தலைப்பிலே, ஆமாம், இதை ஒரு தலைப்பாக சிறப்பாக ஒற்றெழுத்து சொல், அதாவது ஓ-, ஓர் எழுத்து சொல் எவ்வளவு வலிமை வாய்ந்தது எங்களுடைய தமிழிலே என்பதை இந்த கவிதையை சுட்டி நிற்கிறது. ஒரு வித்தியாசமான கவிதையாக, ஒரு சொற்கவிதையாக ஒவ்வொரு ஒரு எழுத்திலே அந்த கவிதையை தொகுத்து அதற்குள் ஒரு காதல் கவிதையை பின்னி அருமையாக தந்திருந்தார் சிவகாமி சண்முகசுந்தரம்.
ஆம். ம்.
வாழ்த்துக்களமா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆம், அது நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களையும் இணைத்து சிறப்பாக தந்திருந்தார் இல்லையா?
ஆமாம் ஆமாம், சிறப்பு சிறப்பு. வா போ கை எல்லாமே அதற்குள் வந்திருந்தது.
ஆம், தா பா தா என்று கூட ஒரு சொற் மொழி இருக்கின்றது.
ஒரு
வாழ்த்துக்கள் அம்மா. தொடர்ந்து இப்படியான வித்தியாசமான கவிதைகளோடு வாருங்கள். நன்றிகள். திரு திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம்.